GRAMMAR IN HANDS சேனலோட இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 3 இயற்கணிதம் பயிற்சி 3இல் 3க்குரிய கணக்குகளில் 7 முதல் 11 வரை உள்ள கொள்குறி வகை வினாக்களுக்கான விடைகளை விளக்கத்தோட பார்க்கலாம். உங்களுடைய first question, x square minus y square equal to 16, x plus y equal to 8 எனில் எக்ஸ் மைனஸ் ஒய் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்து கணக்கு கொடுத்ததை எழுதணும்னாவே என்ன கேட்டிருக்காங்கிறது ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அப்போ x square minus y square equal to 16, x plus y equal to 8 எனில் x minus y equal to என்ன சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ அந்த x square minus y square equal to 16னாலும் x plus y into x minus y equal to 16னாலும் ஒன்று. ஏன்னா நம்மளுக்கு தெரியும் a square minus b square. இந்த x square minus y square எப்படி இருக்குது? A square minus b square formula இருக்குது. அப்போ a square minus b square equal to a plus b into a minus Bina x square minus y square equal to என்னது? X plus y into x minus y. அப்போ அந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒய்க்கு பதிலாக 16 போட்டுறோம். எக்ஸ் ப்ளஸ் ஒய்க்கு பதிலாக அவங்க கொடுத்த 8 போட்டுக்கிறோம். எக்ஸ் மைனஸ் ஒய் தெரியாது. அப்போ இந்த எக்ஸ் மைனஸ் ஒய் எங்கேயே வச்சுக்கிட்டு இந்த 8 இந்த பக்கம் போகும்போது என்ன ஆயிடுது? பை 8ன்னு வந்துடுது. 16 8ஆல் வகுத்தீங்கன்னா ஈரெட்டு 16. அப்போ எக்ஸ் மைனஸ் ஒய்யோட வேல்யூ வந்து 2. Next question children, a plus b into a cube minus b cube by a square minus b ஸ்கொயர்னுடைய மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இது ஃபார்முலாவை பேஸ் பண்ண கணக்கு தான். See here, A plus B நான் அப்படியே வச்சுக்கிறேன். A cube minus b cube formula என்னது? A minus b into a square plus ab plus b square, right? இப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருக்கு a plus b into a minus பின்னு எழுதுகிறோம். இந்த a plus b, a plus b, a minus b, a minus b cancel ஆனோடனே மீதி நம்மளுக்கு என்ன தான் இருக்குது? A square plus ab plus b square. Option ஆவன்னா வந்து கரெக்ட். நெக்ஸ்ட் ஒன் சில்ட்ரன், உங்களோட 10வது கணக்கு பாருங்கள். See here, sorry, ஒன்பதாவது கணக்கு, p plus q into p square minus p q plus q square அப்படிங்கிறது எதோட ஃபார்முலான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் இதை வந்து இதோட கம்பேர் பண்ணி பாருங்கள். ஏ ப்ளஸ் பிங்கிறது பி ப்ளஸ் கியூக்குள்ளே a plus b into a square minus ab plus b ஸ்கொயருங்கிறது a cube plus b cube formula. அப்போ ஏங்கிற இடத்துல பியும் பிங்கிற இடத்துல கியூவும் இருக்குது. அதனால இது என்னோடதோட formula? P cube plus q q கியூப்போட formula. And your 10th question, a minus b equal to 3 மற்றும் ஏபி ஈக்குவல் டு 5, பிறகு a cube minus b cube என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் டைரெக்டாக வந்து ஏ கியூப் மைனஸ் பி கியூப்போட ஃபார்முலாவை யூஸ் பண்ணீங்கன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு வராது. இப்போ இதை யோசிச்சு பார்க்கணும். எப்படின்னா a minus b equal to 3 கொடுத்துட்டாங்கம்மா, ஏபி கொடுத்தாச்சு, a cube minus b cube. அப்போ நம்ம என்ன பண்ணோம், அந்த ab, a minus b, a cube, b cube இதெல்லாம் வர மாதிரி ஒரு ஃபார்முலாவை நம்ம வந்து கொடுத்துருக்குற ஃபார்முலாவை யோசித்து எழுதி அதை வந்து அந்த வடிவத்துக்கு நம்மளுக்கு வேணுங்கிற சேவ் இதுக்கு கொண்டு வரோம். நம்மளுக்கு a minus b whole cube equal to a cube minus b cube minus 3ab into a minus பின்னு தெரியும். இவங்க கேட்டிருக்கிறது a cube minus b cube. யோசிச்சு பாருங்கள், இந்த a cube minus b cube அப்படியே வச்சுக்கிறேன். அப்போ இது எழுதும்போது இன்னொரு ஸ்டெப் எழுதிக்கலாம். அதாவது இது இங்கே இது கொண்டு போய் இது இந்த பக்கம் கொண்டு வந்துருக்கலாம். இது உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுனால வைக்கிறேன். A cube minus b cube அப்படியே இருக்காமா.
அடுத்து இந்த minus 3ab into a minus b இந்த பக்கம் வரும்போது என்ன ஆயிரும்? Plus 3ab into a minus b ஆயிருமா? அதை தான் இங்கே எழுதிக்கிறேன். இனி ஈஸி பாரு. ஏ மைனஸ் பி ஹோல் கியூப்னா ஏ மைனஸ் பி வந்து மூணுன்னு சொன்னால் ஏ மைனஸ் பி ஹோல் கியூப்னா மூணு கியூப்பு. ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் போட்டோம், மூணுக்கு மூணு போட்டோம். மூணு ஏபின்னு என்ன அர்த்தம்? மூணு பெருக்கல் ஏ பெருக்கல் பி பெருக்கல் ஏ மைனஸ் பி, சாரி, மூணு பெருக்கல் ஏபி பெருக்கல் ஏ மைனஸ் பி. அப்போ மூணு பெருக்கல் ஏபிக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்காங்க? அஞ்சு இன்ட்டு ஏ மைனஸ் பிக்கு பதிலாக எவ்வளோ கொடுத்துருக்காங்க? மூணு. அப்போ மூணு கியூப்னா என்ன மீனிங்க? மூணு வந்து மூணு தடவை பெருக்கணும். மூணு ஒம்பது, ஒம்பத்தி மூணு 27. இப்போ இந்த இடத்துல மூவஞ்சு பாஞ்சு, பதினஞ்சு மூணு 45, 27 45 கூட்டினா 72. Therefore a cube minus b கியூப்போட value வந்து என்னது? 72. And last question children, 11th one, a cube plus b cube equal to a plus b whole cube மைனஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 3ab into a plus b. இது வந்து இந்த ஃபார்முலா இங்கே இருக்குது. 3ab into a plus பின்னு சொல்லி இந்த ஃபார்முலா இருக்கு இல்லையா? A plus b whole cube இங்கே வந்து உன் புக்கில் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. அதை தாங்க எழுதியிருக்கோம். Thank you.